பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். இதில் சில நூல்களுக்கு ஆசிரியர் பேர் தெரியும், தெரியாத சிலதுக்கு மட்டும் ஷார்ட்கட் சொல்கிறேன். நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது வந்து பூதஞ்சனார். பூதத்தோடு சேர்ந்தோன்னா இனியவையெல்லாம் நடக்கும். திரிகடுகம் அப்படிங்கிறது நல்லது உடம்புக்கு. ஏலாதி ஏழு அப்படின்னால கணித மேதாவியர் ஞாபகம் வச்சுங்க. முதுமொழி காஞ்சி அப்படின்னா கூடலூர் கிழவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி பேசுவாங்க. ஸோ முதியவர் கூடலூர் கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திருக்குறள் திருவள்ளுவர் தெரியும். ஆசாரக்கோவை பெருவாய்மொழியர், பெரியவங்க வாயில வந்து ஆச்சாரமாக சொல்லுவாங்க. பழமொழி அப்படின்னா மூன்றுரை அரையனார். பழமொழி மூணு தடவை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா பஞ்சம் அப்படின்னா காரியமாகணும் அப்படின்னு சொல்லுங்க. பஞ்சம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, காரியம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தினை ஐம்பது மாறன் பொறையனார், ஐந்தினை எழுபது மூவாதியார், திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார், திணைமாலை நூற்றி ஐம்பது கணித மேதாவியார். கைநிலை புல்லங்காடனார், கையில் வச்சு புல்லாங்குழல் வச்சு வாசிக்கணும் அப்படின்னு சொல்லணும். அடுத்து கார் நாற்பது அப்படின்னு கண்ணங்கூந்தனார், கூந்தல் வந்து கருப்பாக இருக்கும். களவழி நாற்பது, களவு செய்கிறவங்க எப்பயுமே பொய் தான் சொல்லுவாங்க, பொய்கையார். இந்த வீடியோ ஷார்ட்கட்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you and subscribe பண்ணுங்கள். Thank you.